அனைவருக்கும் வணக்கம். ப தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது காலேஜ் டிஆர்பி எனப்படுகின்ற கல்லூரி விரிவுரையாளர் தகுதி தேர்வு அவர்களுக்குரிய மாதிரி வினாத்தாள்பா. குறிப்பாக விளக்கமுறை வினா விடைகள், டெஸ்கிரிப்டிவ் கொஸ்டின் ஆன்சர்ஸ், சில வினாக்களும் அதற்குரிய விடைகளும், அதற்கு பிறகு மாதிரி வினாக்கள் சிலவற்றையும் காண இருக்கின்றோம்ப்ப. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாதிரி வினாக்கள்ல இப்ப முதல் வினா, எட்டு தொகையில் இருக்கின்ற குறிஞ்சி திணையில் மகளிர் ஒழுக்கம் பற்றி எழுதுக அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, முதல்ல குறிஞ்சி திணை எந்தெந்த நூல்கள்ல இடம்பெறுது எட்டு தொகையில, குறிப்பா ஐங்குறுநூறு, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, கலித்தொகை ஆகிய பாடல்கள்ல வந்து, அதாவது ஆகிய தொகை நூல்கள்ல குறிஞ்சி திணையில பாடல்கள் இடம்பெறுகின்றன. அதே சமயம் ஐங்குறு நூறு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு முழுவதும் பார்த்தோமானால் குறிஞ்சி திணை பற்றிய பாடல்களை பாடியிருப்பவர் கபிலர். இவற்றை தவிர நம்ம எட்டு தொகைன்னு சொல்லி சொல்கின்றோம். அவர் வந்து பத்து பாட்டுல ஒரு நூல் முழுவதுமே எழுதியிருக்கின்றார். அதாவது குறிஞ்சிப்பாட்டு அப்படிங்கிற நூலை எழுதியிருக்கிறார். இதனாலேயே அவருக்கு ஒரு சிறப்பு பெயர் குறிஞ்சிக்கோர் கபிலர் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயர் அவருக்கு உண்டு. அப்ப இந்த மாதிரியான முன்னுரை முதல்ல கொடுக்கணும்ப்பா, சரிங்களா? அதன் பிறகு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த விடைக்குள்ள வரலாம், அந்த வினாவினுடைய அமைப்புக்குள்ள. இப்போ குறிஞ்சி திணைன்னு சொன்னாங்க. அப்போ குறிஞ்சி திணைன்னு என்ன, அதனுடைய ஒழுக்கம் என்ன? கூடலும் கூடல் நிமித்தமும், அதற்கு அடிப்படையானது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அப்ப அது பற்றிய செய்திகளை முதலில், அதன் தொடர்பாக பின்னணியாக விளங்குகின்ற நிலம், கருப்பொருள்கள், அது புலவர்கள் காட்டியுள்ளவற்றை, அதாவது தலைவனும் தலைவியும் களவு காதலில் கூடி மகிழும் ஒழுக்கம், தோழியர், செவிலித்தாய், நற்றார் போன்றோரின் பங்களிப்பு, இவை எல்லாம் தான் குறிஞ்சி திணையில் இடம்பெறுவன. அதன் பிறகு இன்னும் நல்ல செய்திகளும் இருக்கின்றன, விருந்தோம்பல் இந்த மாதிரியான தகவல்களும் இருக்கின்றன. ஆனா குறிஞ்சி அப்படின்னு சொல்லி சொன்னா இதாம்பா அடிப்படையான செய்திகள். ஆக முதல்ல இது பற்றிய கருத்துக்கள் கொடுக்கின்றோம். அடுத்ததாக குறிஞ்சி திணை பற்றிய அறிமுகம். இப்ப நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு சான்றுக்கு நம்ம போகலாம். இப்ப முப்பொருள்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா கருப்பொருள், இது முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். அந்த முதற்பொருள் என்னென்ன, அடுத்து கருப்பொருள்கள் என்னன்னா குறிஞ்சி திணைக்குரியது மட்டும், அடுத்து உரிப்பொருள் என்ன அப்படிங்கிற முதல்ல குடி குறிப்பிட்டணும். இப்ப அதுக்கடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னாக்கும் நம்ம விடைக்கு வரலாம். குன்றநாடன் குன்றத்து கவான் பைஞ்சினை பூத்த பகுவாய் குவளையும் அப்படின்னு சொல்லி ஐங்குறு நூறில் அமைகின்ற பாடல். அதாவது தலைவியினுடைய தந்தையினுடைய ஊர் வந்து இந்த மாதிரி கோழைப்பூக்கள் பூத்து இருந்தன என்று தலைவன் கூறுவது போன்ற ஒரு பாடல். அதே போன்று மலைப்பகுதியில் மட்டும் காணப்படுகின்ற மலர் குறிஞ்சி மலர், கரிய கொம்பினில் பூப்பது, பனிரெண்டு ஆண்டுக்கு ஒரு முறை மலரும் தன்மை இது. அப்ப அந்த சிறந்த கூறாக இந்த மலரை அவர்கள் போற்றுகின்றார்கள், குறிஞ்சி பூவை போற்றுகின்றார்கள். பார்த்தீங்கன்னாக்கோ சாரல் அந்த பாடல் ஆரம்பம், கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனோடு நட்பே. அப்ப அப்படிப்பட்ட நான் தலைவனுடைய நட்பினை நாம் விரும்புகின்றேன். அவன் என்ன செய்வான்? கருங்கோர் குறிஞ்சி பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும், அப்படிப்பட்ட மலரினை கொண்டு வந்து ஈந்து எம்முடன் இருப்பான். அப்படிப்பட்ட தலைவனின் நட்பை யாம் விரும்புகின்றேன் என்று தலைவி கூறுவதாக குறுந்தொகையில். சரிங்களா? அதே சமயம் குறிஞ்சித்திணையினுடைய சிறப்புகள் கூற நம்ம அறத்தோடு நிற்றல் முக்கியமானது இதுதான். ஏன்னா வந்து தலைவனும் தலைவியும் வந்து கூடலும் கூடல் நிமித்தமும் அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கோ எல்லாமே கல ஒழுக்கம்தான். அப்ப என்ன ஆகும்? பின்னாளில் தெரிய வரும்பொழுது அப்போ உடனே என்ன செய்வா? தலைவி தம்முடைய தோழி செல்வா, தோழி அப்படியே அந்த அறத்தோடு நிற்றல் வரும். இது பற்றிய பதிவு இருக்கின்றது, இணைக்கின்றேன், படியுங்கள். அப்புறம் வரைவு கடாதல், ஈர்ச்சரிப்பு, தலைவிக்கு என்ன செய்வாங்க? வீட்டுக்குள்ள வச்சு காவலுக்காக இது பண்ணிடுவாங்க. இரவு குறி, தலைவனை காண்பதற்காக குறிக்கின்ற குறி, குறிஞ்சியை போற்றுதல். இப்ப நம்ம ஒரு பாடல் பார்த்தோம். அடுத்து குறி கேட்டல், தலைவி வந்து உண்ணாமல் உறங்காமல் இருப்பதால் உடல் மெலிவதனால் நற்றாய் வந்து அஹ் குறத்தியினை அழைத்து குறி கேட்பது. அடுத்து திணைப்புனம் காத்தல், தலைவி தன் தோழியுடன் சென்று திணைப்புனம் காத்தல். அங்கே நிகழ்கின்ற நிகழ்வுகள்லாம் நம்ம தொல்காப்பிய நூற்பாவோட நம்ம பார்த்திருக்கின்றோம். அவற்றையெல்லாம் இணைத்து எழுதணும்ப்பா. முக்கியமானது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா பாடல் வரிகளை இணைத்து எழுதல் வேண்டும். நமக்கு தேவையான இடங்கள்ல தொல்காப்பியர் கூறியிருக்கின்ற அந்த இலக்கணத்தையும் எடுத்து கூறுதல் வேண்டும். அப்பதான் மதிப்பெண் நல்ல நிரம்ப கிடைக்கும். அடுத்த வினா, குறுந்தொகையில் பண்பாட்டு சிந்தனைகள். அப்ப குறுந்தொகை பற்றிய முதல்ல ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கணும். அதன் பிற்பாடு என்ன செய்யணும்? குறுந்தொகை எந்த இதுல இடம்பெறுகிறது, எட்டு தொகையா பத்து பாட்டா எதில் இடம்பெறுகின்றது, அதற்குரிய சிறப்பு பெயர்கள் என்னென்ன, அந்த நூல் அமைப்பு என்ன அப்படிங்கிற முதல்ல ஒரு அடிப்படை தகவல்கள் கொடுத்து விட வேண்டும். அதன் பிறகு என்ன செய்யணும்? இப்ப நம்ம க கருத்துக்கு வர வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கை முறை, பண்பாடு, பழக்க வழக்கம் இவற்றையெல்லாம். இப்போ குறுந்தொகை எப்படி குறிஞ்சி திணையும் பார்த்தோமோ அந்த மாதிரி குறுந்தொகைக்கு சில அகத்திணை கோட்பாடுகள் இருக்கும். வாழ்வியல் நெறிகள், இயற்கை மீதான ஈடுபாடு, சமூக உறவுகள் ஆகியவற்றையெல்லாம் எடுத்து சொல்லலாம். அகத்திணை கோட்பாடுகள் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? ஐந்திணை ஒழுக்கங்கள் பற்றி, தலைவன் தலைவியின் காதல், பிரிவு, அப்புறம் கூடுதல் முதலான ஐவகை ஐந்திணை ஒழுக்கங்களையும் பற்றி கூறுதல். ஏன்னா குறுந்தொகைன்னு தானே சொல்லியிருக்காங்க. அப்போ ஐந்திணை ஒழுக்கங்களையும் நம்ம சொல்லலாம். அதுதான் இங்க நம்ம பார்த்தோம். அடுத்து வாழ்வியல் நெறிகள் அப்படின்னு சொல்லி சொன்னா விருந்தோம்பல், கொடைத்தன்மை, இயற்கை மீதான அவர்களுடைய ஈடுபாடு. அடுத்து சமூக உறவுகள், பண்பாட்டு அடையாளங்களும் குறுந்தொகையில் காணப்படும். ஏன்னா அவங்க கேட்டுக்கிறது பண்பாட்டு சிந்தனைகள் அப்படிங்கிற போது மக்களின் நம்பிக்கை, சடங்கு மற்றும் கலைகள். பாருங்க, எரிகன் பேதுரல் ஆய்கோடு இட்டு சுவர்வாய் பற்றும் நின்படர் சேன் நீங்க.
தலைவன் தம்மை விட்டு பிரிந்து சென்ற நாட்களை தலைவி தம்முடைய கண்களில் கண்ணீர் உகுத்து என்ன செய்கின்றார்? சுவரில் கோடு இடுகின்றாள். இந்த மாதிரி வருகிறேன் என்று கூறி சென்றார், இன்னும் வரவில்லையே என்று அவன் பிரிந்து சென்ற நாட்களின் எண்ணிக்கையை வந்து கோடு போட்டு அவள் காட்டுவதாக இந்த காட்சி. அதே போன்று நலத்தகை புலத்தி பசை தோய்த்து இழுத்து தலைப்புடை பொக்கி தன் கயத்து இட்ட வண்ணத்தை என்ன செய்கின்றாள்? நல்லா கஞ்சி போட்டு துணிகளை துவைச்சி எடுத்து வைக்கிறாள். அந்த காட்சி. அடுத்து பலவாகுக யான் செலவுறு இரவலர் வாரா வைகள் பலவாகுக யான் செலவுறு தகவே. மிக முக்கியமான பாடல்பா. அதான் என்ன அப்படின்னாக்கா, யாரும் வந்து என்கிட்ட வந்து யாசிக்கலை அப்படின்னு சொல்லி சொன்னா தம்மை வந்து இழிவாக எண்ணிக்கொள்வார்கள். இந்த பிறவு மிகவும் இழிவானது, யாரும் வந்து யாசிக்கவில்லை, அவர்களுக்கு நான் ஈகின்ற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்கப்பெறவில்லை, செலவுறு தகவே என்று வருந்துவதாக. அடுத்து மிக மிக முக்கியமானது குறுந்தொகைன்னு சொல்லி சொன்னாலே அதை லேண்ட்மார்க்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி வினையே ஆடவருக்கு உயிரே வாழுதல் மனைவுரை மகளிருக்கு ஆடவர் உயிர். ஒரு இது ஆற்றுதல் தான் வந்து நல்வழியில் பொருள் ஈட்டுதல் தான் வந்து ஆடவருக்கு உயிர் போன்றது. அப்படிப்பட்ட ஆடவர்களுக்கு ஆடவர்கள் தான் வந்து மகளிருக்கு உயிர் போன்றவர்கள் என்பதுதான் குறுந்தொகை. அப்படின்னாலே இதாம்ப ஒரு மிக முக்கியமான சின்னம், அடையாளம். அதனால இந்த பாடல் வரிகளையும் ஏயுங்கள். திருமந்திரம் திருக்குறள் ஒப்பீடு செய்ய. திருமந்திரம் திருக்குறள் வந்து ரெண்டுமே தமிழினுடைய தலை சிறந்த இலக்கியங்கள். திருக்குறளுடைய நூல் அமைப்பு, அது வந்து எத்தனை அதிகாரங்கள் இருக்கின்றன, எத்தனை குறள்கள் இருக்கின்றன, என்ன பாவகை முதலான இதெல்லாம் சொல்லியிருந்தேன், யார் இயற்றியது என்பது போன்ற கருத்துக்கள். அதே போன்று திருமந்திரம் பற்றிய நூல் அமைப்பினையும் கூறுதல் வேண்டும். நூற்றி நாற்பத்தி ஒன்பது அதிகாரங்கள் இருக்கின்றன, நாலாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஒன்பது பாடல் அடிகள் இருக்கின்றன. அப்படிங்கிற கருத்தெல்லாம் முதல்ல சொல்லணும், நூலினுடைய அமைப்பை முதல்ல சொல்லணும், சரிங்களா? இந்த மாதிரி அதே மாதிரி ஒன்பது திருமந்திரம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த மந்திரத்தினுடைய இது வந்து ஒன்பது தலைப்புகள்ல இடம் பெறுது, ஒன்பது தந்திரங்கள் இடம் பெறுது. அதை விரிவா சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் இதெல்லாம் அடிப்படை கருத்துக்கள். எழுதியவர் திருமூலர் அப்படின்னு சொல்லி. அதே போன்று இது வந்து பொதுவான வாழ்வியல் நெறிகளை கூறுகின்றது, சைவ சித்தாந்தத்தை கூறுகின்றது. ஒரு நாலு தலைப்பு கட்டாயமா சான்று கொடுக்கணும். முக்கியமா இப்ப பாத்தீங்கன்னா கடவுள் வாழ்த்து அப்படின்னாக்கும் வள்ளுவர் வந்து ஆதி பகவான் முதற்றைய உலகுன்றாரு. உடனே இவர் அதே மாதிரி என்ன செய்கிறாரு, ஆதி பகவான் என தனித்தனியே இது பண்ணாம படமாட கோவில் பகவருக்கு ஒன்று ஈயில் தனித்தனியையும் கையாளுகின்றார், ஒரு ஒரே பாடலையும் கையாளுகின்றார். அதே போன்று அகர முதல எழுத்தெல்லாம் எப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, அகர வடிவம் மாணவன் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகின்றார். இவர் ஆறும் அறியார் அகாரம் அவன் என்று என்று திருமந்திரத்தில் அவர் கூறுகின்றார். அதே போன்று மலர் மிசை ஏகின மானடி சேர்வார் என்று அவர் கூறுகின்றார். இவர் மலர் உரை மாதவன். பாருங்க, ரெண்டு பேருமே ஒரே மாதிரியான இறைவனை எவ்வாறு கூறியிருக்கின்றார்கள்.
சரி, இந்த மாதிரியான பாடல் அடிகள் சான்று கொடுக்கணும்ப்பா. அதே மாதிரி வான் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொன்னா வான் என்று உலகம் வழங்கி வருதலான் அவர் பாடுறாரு. இவர் தானே மழை பொழிதலை ஐயலுமாய் நிற்கும் தானே தடவரி தன்கடல் ஆவா என்றும் பெயலும் மழைமுகில் பேர் நந்திதானே என்றும் திருமந்திரத்தில் இவர் கூறுகின்றார். அதே போன்று நீத்தார் பெருமை. நீத்தார் என்பது நம் முன்னோர்கள் அவர்களை வாழ்த்தி பாடுவது. அப்ப அவர் வந்து தனியா ஒரு அதிகாரத்தை அவர் படைக்கிறார். திருமூலர் இறப்பும் பிறப்பும் இருளையும் நீங்கி துறக்கும் தவ கண்ட அறப்பதி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய பாடல் அடிகள் அப்படியே தொடர்ந்து போகும். கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து அடிகள் போகும். அதுல முக்கியமான அடிகள் இந்த முதல் இரண்டு அடிகளை மட்டுமாவது எழுதுங்கள், சரிங்களா? அப்ப துறவரம் பூண்டவர்களை பற்றி அவர் பாடுகின்றார் திருமூலர். ஐம்புலன்களை வந்து மதம் கொண்ட யானைக்கு ஓமையாக உருவகித்து ரெண்டு பேருமே சொல்றாங்க, ஒரே மாதிரி சொல்றாங்க. எப்படி? அங்குசம் அப்படிங்கிறாரு. நம்ம கட்டு தெரிஞ்சு நம்ம கட்டு கடங்காமல் விட்டு தெரித்து ஓடுகின்ற அந்த ஆசையினை என்ன செய்ய வேண்டும்? அந்த யானை மதம் பிடித்து கொண்டு ஓடும்போது எப்படி அங்குசம் வீசி யானை மதத்தை அடக்குகின்றோமோ அது போன்ற நம்முடைய அறிவை கொண்டு நம்முடைய ஆசைகளை அடக்குதல் வேண்டும் என்று திருவள்ளுவரும் கூறுகின்றார், திருமூலரும் கூறுகின்றார். சரிங்களா? அப்ப இந்த உடலுக்கு முக்கியமான சக்தி எது அப்படின்னா உயிர். அந்த உயிர் சக்தி வந்து நாம் சேமித்து வைத்தல் மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறத ரெண்டு பேருமே வலியுறுத்தி சொல்லியிருக்காங்கப்ப. சரிங்களா? அதே போன்று உரனென்னும் தோட்டியால் ஓரைந்தும் காப்பான் அப்படிங்கிறார் திருமூலர். முழக்கி எழுவன மும்மத வேழம் அடக்கி அறிவெனும் தோட்டியை வைத்தேன் அப்படிங்கிறார். இவர் வந்து அறிவை கூறுகின்றார், இவர் அறிவெனும் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரிங்களா? அதே போன்ற அந்தணர் பற்றிய குறிப்பு. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற எவ்வுயிர்க்கும் என்று திருக்குறள் சொல்றாரு. இவர் அந்தணர் ஆவோர் அருத்தொழில் பூண்டு உளோர் செந்தழல் ஓம்பி முப்போதும் நேமம் செய் அப்படின்னு சொல்லி திருமூலர் கூறுவது. அடுத்ததாக அறன் வலியுறுத்தல். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அப்படின்னு இவர் திறந்தரு முத்தியும் செல்வமும் வேண்டினும் மறந்தும் அறநெறிய ஆற்றல் வேண்டும். உனக்கு எல்லாம் வேணும் அப்படின்னாக்கும் மறந்து கூட நீ என்ன செய்யணும், நல்லதுதான் செய்யணும் அப்படிங்கிறாரு திருமூலர். அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குன்னு நிறைய திருக்குறள் இருக்கு. விருந்தோம்பல், இல்வாழ்க்கை, அந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்கு. அவற்றை எல்லாமும் அதே போன்று திருமூலருடைய திருமந்திரம் கொண்டு ஒப்பீடு செய்து எழுதணும்ப்பா. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா என் வகை மனிதர்கள் குறித்து இயேசு கூறும் கருத்துக்கள். இந்த பகுதி எங்கம்மா இடம் பெறுது? இயேசு காவியத்துல இடம் பெறுது. அப்ப முதல்ல இயேசு காவியத்தினுடைய நூல் அமைப்பை கூறுதல் வேண்டும். இயேசு காவியம் இயற்றியவர் கண்ணதாசன். எந்த சூழல்ல அவர் எழுதுறாரு, எங்க தங்கி எழுதுறாரு? கலைக்காவிரி ஆஹ் மன்றத்தினர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் குற்றாலத்துல தங்கி எட்டு நாட்கள் தங்கி உட்கார்ந்து ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் ஒதுக்கி பதினெட்டு நாட்கள்ல எழுதி முடிக்கின்றார் இந்த காவியத்தை பாடல் வடிவில். முக்கியமானது அதுதான், பாடல் வடிவில் எழுதி முடிக்கின்றார். அதனுடைய பாகங்கள் எத்தனையாக பிரிக்கின்றார், அவற்றையெல்லாம் வந்து ஒவ்வொரு இதுலயும் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னாக்கா ஐந்து பாகங்கள் அவர் குறிக்கின்றார். அந்த நூல்ல வந்து ஐந்து தலைப்புகள், அந்த ஒவ்வொரு தலைப்பிலையும் யாரை பற்றி எதை பற்றி கூறுவதாக இந்த நூல் அமைத்திருக்கின்றார். பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல இந்த நூல் வெளிவருகின்றது, ஜனவரி பதினாறுல வெளிவருகின்றது. சரிங்களா? அதுல அதன் பிறகு அந்த நூல் வெளிவரும் நேரத்துல பார்த்தீங்கன்னாக்கா கண்ணதாசன் அவர்கள் ஆஹ் மறைந்திருக்கின்றார். இந்த மாதிரியான செய்திகள்லாம் முதல்ல கொடுக்குறேன்ப்பா. சரிங்களா? இப்ப நான் சொன்னதை இன்னும் சுருக்கமா அழகா இப்போ ஒன்றும் கீழ் ஒன்றாக பாயிண்ட் மாதிரி எழுதணும். பத்தி பத்தியா வரி வரியா எழுதுதல் கூடாது. அடுத்து அவர் சொன்னார்ல என் வகை மனிதர்கள், அந்த முதல் வகை இரண்டாம் வகை அப்படி எட்டு வகை, அது என்னென்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லணும்ப்பா. ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் இவர் வந்து பைபிள்ன்ற அவங்களுடைய வேத ஆகம நூல்கள்ல அவர் கூறியிருக்கின்ற கருத்துக்களை வந்து கண்ணதாசன் அவர்கள் பாடல் வழி மிக எளிமையான வடிவத்துல அந்த பைபிளை சுருக்கமா கொடுத்திருக்காரு இயேசு காவியம் என்னும் நூலாக. இதுதான் முக்கியமான கருத்து. சரிங்களா? அந்த கருத்துக்களையும் அவர் சுருக்கமா அவர் எழுதி கொடுத்திருக்கின்றார். அந்த கருத்துக்களை வரிசையாக எழுதல் வேண்டும். சரிங்களா? அது பார்த்தீங்கன்னாக்கா முதல் வகை பாவத்தில் மூழ்கியவர்கள், இவர்கள் தங்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு இறைவன் பக்கம் திரும்பலாம். திரும்பியவர்கள் தங்கள் பாவங்களை உணர்ந்து மனம் வருந்தி இறைவனிடம் மன்னிப்பு கேட்கலாம். அந்த மாதிரி மன்னிப்பு கேட்கின்றவர்கள் இறைவனின் போதனையை ஏற்று அதன்படி நடக்க முயற்சி செய்தல். அப்ப அந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நடப்பவர்கள் கட்டளைகளை பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை நடத்துதல். இறைவனை நம்புபவர்கள் முழுமையாக நம்பி அவர்கள் மீது விசுவாசம் கொள்ளுதல். இறைவனை நேசிப்பவர்கள் இறைவனை தங்கள் முழு இருதயத்தோடும் ஆத்மாவோடும் மனத்தோடும் நேசித்தல். இறைவனின் பணியை செய்பவர்கள். அடுத்து எட்டாவதாக பார்த்தீங்கன்னாக்கும் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இறைவனின் திட்டத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்கள் இறைவனின் அன்பையும் இரக்கத்தையும் மற்றவர்களுக்கு வழங்குகிறார்கள். இது வரைக்கும் நம்ம சொல்லணும்பா. என் வகை மனிதர்கள் அது எதுக்காக சொல்றேன்னா மனிதன் வாழ வேண்டிய நெறிமுறைகள் வேற ஒண்ணும் இல்லை. இயேசு கூறுகின்ற நெறிமுறைகள் இதுதான். அதான் என் வகை மனிதர்கள் அப்படின்ற தலைப்புல கொடுத்திருக்கின்றார்ப்பா. அவ்வளவுதான்ப்பா. சரிங்களா? இப்ப அடுத்து பாத்தீங்கன்னாக்கும் இப்ப இது வரைக்கும் நம்ம வந்து சான்று வினாக்கள் ஒரு நான்கு வினாக்கள் பார்த்தோம். மாதிரி கொடுக்கின்ற எழுதி பழகுங்கள். புறநானூற்றில் பண்பாட்டு நிகழ்வுகள். அப்ப புறநானூற்று நம்ம இது வரைக்கும் பார்த்த வினா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அப்ப நூலினுடைய அமைப்பு, இந்த புறநானூறு எந்த தொகைக்குள்ள அடங்குது, எட்டு தொகை பத்து பாட்டு அந்த மாதிரி எந்த நூல் வகைக்குள் அடங்குகின்றது, அதனுடைய அடிப்படை கருத்துக்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுக்கணும். அதன் பிற்பாடு பண்பாட்டு நிகழ்வுகள். பண்பாட்டு நிகழ்வுகள்னா நம்ம புறநானூறு போர் செய்தா கூட அதிலும் அரசனை அவர்கள் கை கொள்ளுபவர்கள் இல்லைங்களா? அந்த மாதிரியான, ஏன்னா புறநானூறு அப்படிங்கும்போது முழுக்க முழுக்க புறம் பற்றிய செய்திகள். இப்ப அதிலும் அவர்கள் பண்பட்டு விளங்கினார்கள் என்பதுதான் பண்பாட்டு நிகழ்வுகள். இதெல்லாம் கொடுக்கணும். இப்ப அடுத்து தமிழ்நாட்டின் இயற்கை அமைப்பை தக்க சான்றுகளுடன் எடுத்து உரைக்க.
சரிங்களா? அப்ப இயற்கை அமைப்பு அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க தொல்காப்பியர் சொல்லி இருக்கின்றார். அதே மாதிரி ப நம்முடைய சங்க இலக்கியங்கள் எட்டு தொகை பத்து பாட்டு இவையெல்லாம் வந்து தமிழனுடைய இயற்கை அமைப்பை கூறுகின்ற அந்த கருத்துக்களை தக்க பாடல் வரிகளுடன் நம்ம கொடுக்குறோம்ப்ப. அடுத்து சங்க இலக்கியங்களின் காலம் பற்றிய கருத்துக்கள். சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முதல்ல அந்த சங்கம்ன்ற பற்றிய கருத்தை முதல்ல அடிப்படையா சொல்லலாம். அதன் பிற்பாடு சங்க இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கும் எட்டு தொகை பத்து பாட்டு அப்படி சொல்றதை விட பத்து பாட்டு எட்டு தொகைன்னு சொல்லணும். அதன் பிற்பாடு தான் கொஞ்சம் அந்த சில நூல்கள் மட்டுமே வந்து பதினெண் கீழ்கணக்கு சில நூல்கள் மட்டும்தான் வந்து சங்க காலத்துல இருக்கின்றன. மீதி எல்லாம் பார்த்தீங்கன்னா களப்பிர காலத்துக்கு வந்து விடுகின்றன. இது பற்றி ஒரு தனி பதிவை நம்ம ஏற்கனவே கொடுத்திருக்கின்றோம். அதாவது பரீட்சை நோக்கில் தமிழ் இலக்கிய வரலாறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அதை இணைக்கிறேன்ப்பா, அதை இணைத்து படியுங்கள். அதுல வந்து எப்படி டெஸ்கிரிப்டிவ் எழுதலாம் அப்படிங்கிற அமைப்போட கொடுக்கப்பட்டிருக்கும்ப்பா. சரிங்களா? அதை இணைத்து படியுங்க, உங்களுக்கு ஒரு இன்னும் நல்ல ஒரு கருத்துக்கள் கிடைக்கும். அடுத்து பண்டை தமிழரின் இல்லற வாழ்க்கை. இப்ப இதுக்கு முன்னால் நம்ம பார்த்தோம் தலைவன் தலைவி எப்படி இருந்தாங்க, பிறன்மனை புகுதல் அப்படின்னு சொல்லி சொன்னா அதற்குரிய நெறிமுறைகள் என்னென்ன, இல்லற வாழ்க்கை, அடுத்து குழந்தைகள் அவர்கள் கொண்டு எப்படி இல்லற வாழ்க்கை நடத்தினார்கள் என்பது போன்ற அந்த கருத்துக்களை எல்லாம் எடுத்து எழுதணும். விருந்தோம்பல், சரிங்களா, அதெல்லாம். அடுத்து திருமுருகாற்றுப்படை, கந்தர் அலங்காரம், இரண்டுமே முருகன் சார்ந்த நூல்கள். ஆனால் ஒவ்வொன்றிற்கும் என்னென்ன ஒற்றுமை இருக்கின்றன, வேற்றுமை இருக்கின்றன. ஆனால் அவங்க ஒப்பீடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒற்றுமை எழுதினால் மட்டும் கூட போதுமானது. அதே போன்று கந்த புராணமும் அதே தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வரக்கூடிய வினாக்கள் இப்போ வேறு மாதிரி வடிவத்தில் வரும். அம்மா ஏம்மா இலக்கியங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கும் இந்த சமயம் சார்ந்த நூல்கள்லாம் வந்து ஒரு நூலோடு மற்றொரு நூலையும் பொருத்தி காட்டுதல் என்கின்ற வினா கட்டாயமாக குறைந்தபட்சம் மூன்று வினாக்கள் வரும்பா, பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பெரிய புராணம் குறிப்பிடும் அனல்வாதம் புனல்வாதம், அதை ஒப்பீடு செய்க. அடுத்து பெரிய புராணம் காட்டும் பக்தி திறம். அடுத்து மாணிக்க வாசகரின் இறைபக்தி, திருக்கோவையார் காட்டும் கள ஒழுக்க பண்பாடு, நம்முடைய மாணிக்க வாசகர் இயற்றிய நூல். அடுத்து மதுரகவி ஆழ்வாரின் பக்தி திறம். அப்ப அவர் வந்து எப்படி யாரை வந்து தம்முடைய தலைவராக கொண்டு அதற்காக அவர் என்ன பாடினார் அது போன்ற கருத்துக்களை எல்லாம் முழுமையா எழுதணும். பாடல் வரிகளுடன் இணைத்து எழுதல் வேண்டும். அடுத்து ஆழ்வார்களின் தமிழ் பணி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நம்ம பொய்கை ஆழ்வார் ஆரம்பித்து இறுதியாக இருக்கின்ற திருமழிசை ஆழ்வார் வரைக்கும் இருக்கின்ற ஆழ்வார்கள் பனிரெண்டு ஆழ்வார்கள். இந்த பனிரெண்டு ஆழ்வார்கள் பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொரு ஆழ்வார்களும் வந்து பொய்கை ஆழ்வார் எந்த பாடல் பாடி அந்த இடத்துல அவங்க எல்லாரும் இருந்தாங்க அப்படிங்கிற அந்த கருத்தை ஆரம்பித்து எழுதணும். தமிழ் பணி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் நூல் ஆற்றுதல், நூல் இயற்றுதல், இறைவனுக்கு தொண்டு செய்வதன் மூலமாக. அந்த இறைவனுக்கு தொண்டு செய்வதும் எப்படி? பாடல்கள் பாடி அவர்கள் தொண்டு செய்தார்கள். அந்த பாடல்கள் பாடி ஒரு நூலாக ஆக்குறது என்றால் அதுவும் தமிழ் பணியில் தான் சேரும். சரிங்களா? ஆக அதனை குறித்து எழுதல் வேண்டும். பாடல் வரியை கட்டாயமாக இணைத்தல் வேண்டும். அடுத்ததாக சீரா புராணம், அதனுடைய அமைப்பு என்ன, சிறப்பு என்ன. அப்ப சீரா புராணத்தை பற்றிய அடிப்படை தகவல்கள், அதனை இயற்றியவர் யார், அவருக்கு ஆதரவு அளித்தவர் யார், அதன் பிற்பாடு அந்த நூலை எவ்வாறு அவர் நிறைவு செய்தார், அதில் இருக்கின்ற படலங்கள் காண்டங்கள் இதெல்லாம் என்னென்ன எவ்வாறு அப்படிங்கிறது இந்த அமைப்பு முதல்ல சொல்லிடுவோம். அடுத்து சிறப்பு, அது பற்றிய சிறப்புகளை எடுத்து எழுதணும். அடுத்து குணங்குடி மஸ்தான் சாஹிப் அவர்கள் பராபர கண்ணியில் வேண்டுவனவற்றை. அப்போ குணங்குடி மஸ்தான் பற்றிய அறிமுக கருத்துக்கள் முதலாவதாக கொடுத்தல் வேண்டும். அதன் பிறகு பராபர கன்னி, அப்ப அந்த கன்னினா என்ன அப்படின்னு அந்த இலக்கண குறிப்பு கொடுத்தல் வேண்டும். அதன் பிறகு பராபர கன்னி அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்க ஏற்கனவே யார் வந்து பராபர கன்னி பாடி இருக்கின்றார்கள், இவர் எதற்காக பராபர கன்னியை தெரிந்தெடுத்தார் அப்படிங்கிற கருத்து நமக்கு தெரியும். அவற்றை இணைத்து எழுதி அதன் பிற்பாடு அவர் வேண்டுவனவற்றை குறைந்தபட்சம் ஒரு ஏழு முதல் ஒன்பது கருத்துக்களையாவது எடுத்து எழுதல் வேண்டுமா. அதாவது அவர் வேண்டுகின்ற கருத்துக்கள். சரிங்களா? இது இப்படித்தாம்பா விடை எழுதல் வேண்டும். சரிங்களா? அப்போ நம்ம வந்து விளக்க முறை வினா விடைகள் அப்படிங்கிற அமைப்புல பார்த்தோம்னாக்கும் வினாக்கள் சிலவற்றையும் அவற்றிற்கான விடைகள் எழுதுவது, அந்த கருத்துக்கள் என்னென்ன என்பது பற்றி பார்த்தோம். அதனோட சில பயிற்சி வினாக்களையும் நம்ம பார்த்தோம். இந்த பயிற்சி வினாக்களை நீங்கள் எழுதி பாருங்கள். அதே சமயம் நம்முடைய ப பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கும் இந்த டெஸ்கிரிப்டிவ் டைப் வந்து இலக்கணம் இலக்கியம் இரண்டும் தொடர்பான பதிவுகள் இருக்கின்றன. இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அதே மாதிரி சுருக்கமா சொன்னோம்னா இந்த எட்டு தொகை, பத்து பாட்டு, பதினைந்து கீழ்கணக்கு, அப்ப இந்த நூல் எழுதியவர் யார், தொகுத்தவர், தொகுப்பித்தவர், பாடலடிகள், எந்த காலம், என்ன பாவகை முதலான கருத்துக்கள் கொண்ட ஒரு அட்டவணை இருக்கின்றது. இப்ப அந்த அட்டவணையும் வந்து இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப நம்ம பார்த்தோமே பக்தி இலக்கியம், அந்த பக்தி இலக்கியம் முதற்கொண்டு இருக்கு. சரிங்களா? அதனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஷார்ட்கட் மாதிரி தான். சரிங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.